கடைசியில ஒன்னைய போட்டா கடைசியில நான் என்ன கொலையை செய்தோட உண்ட ஜெயிலுக்கு வந்த உன்னைய அறுப்பண்டா புண்டா.
போட்ட
நீ எண்ணி உண்டாண்டி
என்னென்ன யார் என்ன கேட்கிறது?
ஆறு கதைக்கண்டு பாருண்டா. நீ என்னடா கூடல் இயக்கத்தை பத்தி கதைச்சு கொண்டிருக்க?
அண்ணா
நீ யாரா? நீ உனக்கு ஒரு அப்பனுக்கா பிறந்த நீ? எவனுக்கு பிறந்த நீ? பம்பளையா பிறந்த நீ?
வாங்களேன், நேர நேர வாங்களேன்.
உனக்கு அருண் சித்தார்த்தன் வச்சவன் மம்பளையாடா வந்தவன்.
என்னென்ன
ஒரு உனக்கு பேர் வச்சவன் என்னது? நீ ஒரு தமிழனா இல்ல ஒரு எட்டப்பனுக்கு பிறந்த நீ? அந்த பலவருக்கும் கொம்மா ஓத்து பத்தாடா.
நீ யாரு கதைக்கிறது? எங்க இருந்து கதைக்கிற? முதல்ல அதுகளை சொல்லு பாப்போம்.
நான் மட்டக்களப்புல இருந்து கதைக்கிறேன்டா.
சரி சரி, உண்ட பேர் என்ன?
ஆ சுரேஷ்.
உங்களோட பேர் சுரேஷ். சரி சுரேஷ், இப்ப உங்களுக்கு என்ன சுரேஷ் பிரச்சனை?
ஓகே.
இப்படி எடு.
நீ என்ன புண்டைக்கு நீ இந்த ஊடகத்துகள்ல வந்து வந்து இயக்கத்தை பத்தி அது இது வந்து ஏன் நீ கூடாம கதைக்க? நீ தமிழனா இல்ல பீ தமிழனாடா புண்டமானி?
சுரேஷ், உங்களுக்கு அம்மா அப்பா இப்படி பழக்கின வினம் கதைக்கிறதுக்கு?
எங்க அம்மா அப்பா நல்லா, எங்க தலைவர் நல்லா வளர்த்தவர், நல்லா சாப்பாடு தந்து நல்லா வளர்த்தவர்.
பாஷையில தெரியுதே உங்களோட தலைவர் வளர்த்த வளர்ப்பு உங்களோட பாஷையில தெரியுதே சுரேஷ்.
ஒரு
நீங்க நாகரிகமா கதைக்க.
பாசையில இதை கேளுங்க, பாசையில சரி.
சொல்லுங்க.
அப்ப உங்களை ஆறு அந்த வளர்ப்பு வளர்த்த இந்த கதை தலைவரை பத்தி இது கதைக்க கூடாம மாவீர இதை கேளு.
என் என்ன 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 என்னுடைய அம்மா அப்பா மிக நாகரிகமாக கதைக்க பழக்கி இருக்கிறேன். சரி, என்னுடைய அம்மா ஒரு ஆசிரியர், அப்பா ஒரு பத்திரிகை ஆசிரியர். நான் இப்ப தூசணத்துல கதைக்கலையே,
அப்படியான நீ என்ன, நீ அப்படி கதைக்க மாட்டே.
எப்படி கதைக்க மாட்டேன்? உனக்கு என்னன்னு தெரியும் நான் எப்படி கதைக்கிறேன் எப்படி கதைக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யார்?
நீ ஒரு நாட்டுக்காக போராடிய புனிதமான ஒரு விடுதலை புலி, சரியா?
எந்த நாட்டுக்காக? அடே சுரேஷ், இதை கேளு.
விடுதலை புலி இயக்கம் தேசிய தலைவர், சரியா?
விடுதலை புலி என்றது அடே யாருக்கு தேசிய தலைவர்? நீ என்னடா கேட்ட? நீ தேசிய தலைவர் தேசிய இல்லையே இல்லையே, எனக்கு தேசிய தலைவன் இல்லை, என்ற மனுஷிக்கு இல்லை, என்ற வீட்டுக்காரருக்கு இல்ல, 37 பத்மநாக்கு இல்ல, EPRLF இல்ல, டெலோக்கு இல்ல, புல்லட்டுக்கு இல்ல.
தமிழ் மக்களுக்குரிய தேசிய தலைவன்டா, தெரியுமா உனக்கு?
அப்புறம் என்னன்றா நீ தேசிய தலைவன் என்று பேர் வைக்கும் போது எங்கிட்ட கேட்கணும்?
ஆத்து தேசிய தலைவர் உலக நாடே கையெடுத்து கும்பிடுறாரு அவரு.
நீ எங்கிட்ட கேட்கணும்? அடே அடே உலக நாடே தடை செஞ்சாச்சடா கொடி.
இந்தியா
இதற்க சுரேஷ், உலக நாடே இவன் ஒரு கொடிய பயங்கரவாதி என்று தடை செஞ்சு வச்சிருக்குது. பிறகு நீங்க என்ன கையெடுத்து கும்பிடுறேன்னு விசர்க்க கொண்டிருக்க? உனக்கு விசரா?
சரி, இந்தியாவே பயந்த ஒண்ணு தெரியுமா? தமிழ்ல விடுதலை புலிகள் பிரபாகரன் என்றொன்னு பயந்தோன்னு முற்படை இந்த கரும்புலி படை எத்தனை படை இந்த ஆனா அதே தரணம் நீ என்ன சொல்றேன்னா அந்த இயக்கம் இருக்கக்குள்ள நீ எல்லாம் இப்படி கதைச்சிருந்தேன்டா.
அடே இந்தியா பயந்து இந்தியா அடே நான் கதைச்சனாண்டா, நான் கதைச்சனா.
ஒரு நீ கதைக்கல, கதைக்கல, அண்ணனை கதைக்கல.
தமிழ் செல்வன் நீ இயக்கத்துல இருந்திருந்தா போய் தமிழ் செல்வன் கேட்டுப்பார். இந்த செத்தவங்க முக்காசி பேருக்கு என்ன தெரியும்? புலித்தவனுக்கு தெரியும், நடேசனுக்கு தெரியும், அண்டன் பாலசிங்கத்துக்கு தெரியும், இளந்திரியனுக்கு தெரியும்.
நீ எங்க இருந்து கதைச்ச? நீ எந்த நாட்டுல இருந்து?
உனக்கு
நீ எங்க எங்க எந்த நாட்டுல இருந்து கதைச்ச? நீ ஸ்ரீலங்காவில இருந்து கதைச்ச நீ இல்லதானே?
அடே நான் ஒரு சர்வதேச அடே இதகள் நான் அடே முட்டாள் இதகள், நான் ஒரு சர்வதேச ஊடகங்களுக்கு வேலை செஞ்ச ஒரு பத்திரிகையாளனடா. எரிக் சொல்லியம நான் பேட்டி எடுத்திருக்கிறேன்டா.
நீ பத்திரிகையாளர் புண்டையாரி.
அடே அந்த அக்காசிய பேட்டி எடுத்திருக்கிறேன், இலங்கை கண்காணிப்பு குழுவோட வேலை செஞ்சிருக்கிறேன்.
சரியா?
உங்களோட கிளிநொச்சியில இருந்த சமாதான செயலகத்துல செல்வி என்ற ஒருத்தி இருந்தவனா தெரியுமா? இங்கிலீஷ் காய்ப்பால் பிரிட்டிஷ்காரர் மாதிரி தெரியுமா உனக்கு?
சொல்லும் சொல்லும்.
உனக்கு யாரு தா மாஸ்டரை தெரியுமா? ஜோத் மாஸ்டர் உனக்கு என்னடா தெரியும்? நீ இயக்கத்துல என்னடா குப்பையால இருந்த நீ?
ஆரு நீ புண்டமானே.
உன்ன மாதிரி குப்பை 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 அள்ளி
நாங்க எல்லாம் வந்து இயக்கத்துல இருந்த தெரியுமா? நாங்க புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட முன்னாள் போராளிகள். சரியா?
அதுதான் பிழை. உனக்கு புனர்வாழ்வு அளிக்கல ஒழுங்கா.
எத்தனை வருஷம் என்னண்டு?
உனக்கு ஒழுங்கா புனர்வாழ்வு அளிச்சிருந்தா நீ இந்த கதை எனக்கு எடுத்து காய்ச்சிருக்க மாட்ட. சரியா?
எங்களுக்கு இங்க பாரு, சொல்றத கேளு, அதே கேளு.
நீ ஒரு முன்னாள் இது, நீ முன்னாள் புலி இல்ல சுரேஷ், கொஞ்சம் பொறு. நீ வந்த ஒரு முன்னாள் பயங்கரவாதி, நீ ஒரு கொலகாரன். அந்த கொலகார தன்மையை என்னட்ட காட்டாது. பிறகு தெரியும் தானே 2009 ஜட்டியோட அடே உண்ட தேசிய ஒரு இங்க
அதே தன்மை இப்ப வந்து அரசாங்கம் தெரியும் தானே? இப்ப வந்து அரசாங்கம் இன்ன போட்டால தூக்கி போட்டாச்சு, டக்ளஸ தூக்கி போட்டாச்சு. கடைசியில ஒன்னைய போட்டா, கடைசியில நான் என்ன கொலை செய்தோட்ட உண்ட ஜெயிலுக்கு வந்த உன்னைய அறுப்பண்டா புண்டா, நீ எண்ணி புண்டையா நீ.
ஓட்ட என்ன போடுவியா நீ?
ஆமா
போடுவியா? போடுவியா?
கட்டாயம் கட்டாயம்.
சொல்ல, ஒரு ஆம்பளைண்டா சொல்லு, போடுவேன்னு சொல்லு, போடுவியா நீ?
நீ சுவர் நீ உண்மையா நீ பகுடிக்கு சொல்லல, நீ மட்டக்களப்பு சீரியஸா ஓகே, சீரியஸா கேக்குறேன்.
இல்ல பகடிக்கல, சீரியஸா தான் கேட்கணும். சரி கேம கேட்டு பாப்போம். நீ போடுவியா?
நீ மட்டக்களப்பு பஸ் ஸ்டாண்டுக்கு வாடா.
என்ன என்ன போடலுமோ?
நீ மட்டக்களப்புக்கு ஒரு
அட நீ என்ன வடிவேலு? அடே நீங்கள், அடே மச்சான், நீங்கள் எல்லாம் என்னடா வடிவேலு கோமடி மாதிரி அங்க வா இங்க வா. அடே போடுறவன் அப்படி கூப்பிட மாட்டான், போடுறவன் நேரம் வந்து போட்டுட்டு போவான். உன்ன மாதிரி அல அடே நான் 200 இந்த சொல்றேங்க.
நீ எங்க இருப்பான்னு தெரியுமாடா? நீ இங்க இருப்பா, அங்க ஒரு பொண்ணை வச்சிருப்பா, அங்க ஒரு பொண்ணை வச்சிருப்பா. நீ எல்லாம் பொண்ணுக்கு லஞ்சப்பட்டாள்றா.
எங்க? அடே நான் உனக்கு அட்ரஸ் சொல்றேன் குறிச்சுக்கோள். 238 KK road Thavadi. வந்து அருண் சித்தார்த்தின் ஆபீஸ் கேட்டா எவனும் காட்டுவான். யாழ்ப்பாணத்துக்கு இறங்கி ஒரு ஆட்டோல கேட்டி அந்த ஆட்டோல ஏறி அருண் சித்தார்த் தெரியுமாண்டா நேரம் கொண்டு வந்து விடுவான்.
ம் ம்.
ஏழு மண்டா வா வா, நீ ஒரு ஆம்பளையாண்டா முத.
ஆனா இன்னொன்றே பாப்பான். நான் அருண் சித்தார்த்த கூட என்ன கேவலமா பாப்பான்டா.
என்ன பாப்பா
இவன் ஒரு கட்சிக்கு ஒரு தமிழனுக்கு எதிரி அண்டு.
உன்னையா? உன்னை எப்படியும் கேவலம். அடே உன்னை எப்படியும் கேவலமா தான் இப்ப நாங்க பாக்குறோம். ஏன்னா நீ இன்னும் நாகரிகம் அடையல.
சரி,
நீ காட்டுக்குள்ள இருந்த காட்டு மிராண்டி புலி தன்மையோட இன்னும் பயங்கரவாத இதோட இருக்கிற நீ இன்னும் சரியா?
கட்டாயம் கட்டாயம். நாங்க ஒரு புலி என்றது கட்டாயம் இருக்கு. ஏன் சொல்லு?
அடே புலி, அதான் புலி மச்சான் ஒரு காட்டு மிருகம். அது ஒரு மிருகம், மிருகம்.
புலியம் புலியண்டா பட்டையண்டா எப்படி இருக்கும்?
நீ ஒரு மிருகம்.
கிளி தெரியும்.
எப்படி? அது அதானேடா அவங்களோட தலைவனை ஜட்டியோட நந்தி கடல்ல அநாத புணமா படுக்க வச்சவங்க மண்டைய பிளந்து. அதுக்கு பிறகு கூட நீங்க திருந்த இல்லையாடா?
எந்த தலைவன்ட ஒரு உடம்பு தூச தொட்டி போயலாடா, எந்த பேரவை தொட்டி போயலாடா.
அப்ப யாரா மிதந்தது 2000? சரி, அப்ப 2009 மச்சான் மிதந்தது யார்? அநாத புணம.
நீயே பாக்கலையாடா, எரித்தீங்கண்டு நீயே பாக்கலையா? அவன முகத்துக்கு இந்த தலைவனுக்கு அந்த யுத்தத்துக்குள்ள இதற்கா அந்த யுத்தத்துக்குள்ள சேவடுத்து பிரஸ் பண்ணி இருப்பான் அந்த தலைவன்.
சரி, அப்ப நீ என்ன இப்ப? சரி, இப்ப சரி சரி ம். உண்ட தலைவன் நடுகளும் அப்படித்தான்டா பொன் சுமாரி சேவடு தானே இருக்கிறவன்.
யாரு பொஞ்சு மாதிரியா?
ஓ.
அவனை பத்தி தெரியுமா உனக்கு?
அட தெரியுமாடா, நான் கிட்ட பாத்துருக்கேன்டா அவனை, முழி கள்ளன், வெளியிலேயே வாரையில ஒளிச்சிருந்தவன்.
யாரு?
அட எந்த விடுதலை பொறுமச்சான், எந்த விடுதலை போராட்டத்தின் தலைவன் ஒளிச்சிருந்தவன் மக்களுக்கு மத்தியில வராம இவன் வந்ததே ஒருக்கா சுதுமலையில வந்தான். அதுக்கப்புறம் வருஷத்துக்கு ஒருக்கா காட்டுக்குள்ள வருவான். நண்டன் மாலசிங்கம் எழுதி கொடுக்கறத வாசிக்கிறதுக்கு மாவீரர் தினம் ஒரு சொந்தமா எழுத கூட தெரியாதவன்.
இளையா கூட தெரியானே.
அடே 14 வயசுல கெட்ட அவன் படிக்கவே இல்லையடா.
அவன் அடிப்படை படிச்ச ஸ்கூல் தெரியுமா உனக்கு?
8ஆம் வகுப்பு அவனை கலைச்சு விட்டுட்டாங்க பள்ளிக்கூடத்துல.
மட்டக்களப்பு சிவானந்தா ஸ்கூல்ல படிச்சவன் தெரியுமா பிரபாகரன் தெரியா?
எந்த பல்கலைக்கழகத்துல படிச்சு? அடே
அவன்ட மூளை இருக்கா உனக்கு?
அவனுக்கு மூளையே இல்ல.
ஒரு
இல்ல எனக்கு இல்ல மச்சான், அவனுக்கு மூளையே இல்ல. அப்புறம் மூளை இல்லாதவன் என்ன
என்ன மூளை இல்லையா?
அவனுக்கு மூளை இல்ல தான்டா. அவன் கடைசி
சரி, நீ கஞ்சி அடிச்சது கதைக்கிறியாடா புண்டை? என்ன அடிச்சு நீ அருண் சித்தார்த் புண்டை ஒரு ஊடகவியலாளரா நீ? ஒரு நாட்டுக்கு போக்குறா நீ?
ஐயோ அடே
பிரபாகரனை பத்தி உனக்கு தெரியுமா சக்கிலிய புண்டை?
எனக்கு உன்னை விட கூட தெரியும். பிரபாண்ட அப்பாட பேரை சொல்ல, நீ முழு பேரை சொல்லு, முழு பேரை சொல்லு. பிரபாகரன் அப்பாண்ட முழு பேரை சொல்லு பாப்போம்.
பிள்ளை பிரபாகரன் சரியா?
அடே முழு பேரண்டா, முழு பேரண்டா தேப்பண்ட தேப்பனோட சேர்ந்து இப்ப எந்த அப்பாண்ட பேர் சின்ன தம்பி அருளானந்த். அதே மாதிரி உனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது.
உனக்கு அந்த தேவையில்ல, இத உனக்கு தேவையில்ல. உனக்கு நான் சொல்றத கேளு.
பிரபாண்ட அம்மாட பேரை சொல்லு, முழு பேரை சொல்லு பாப்போம்.
பார்வதி
முழு பேரை சொல்றா தேப்பண்ட பேரோட விசரா.
என்ன அதெல்லாம் எனக்கிட்ட இருக்கு, அதெல்லாம் உனக்கு உனக்கு தெரியாத சொல்லணும் எனக்கு அவசியம் இல்ல.
உனக்கு தெரியாதா? உனக்கு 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 தெரியும்.
அருண்
அடே நீ அவனை கண்டே இருக்க மாட்ட உன் வாழ்க்கையில. நீ எல்லாம் சும்மா பலி ஆடு.
அருண் அரு
உன்னை வந்து வெட்டுறதுக்கு பலியாடுகளை வெட்டுறதுக்கு கொண்டு போவோம், அது மாதிரி கொண்டு போன ஆட்கள் தான் நீங்க.
ஒரு ஒரு போராளி என்றா என்னன்னு தெரியுமா உனக்கு?
பாவமடா நீங்க, பாவம். அடே போராளி என்றா நீ மச்சான், நீ அடே போராளி என்றா நீ போய் கியூபா போராட்டத்தை வாசிச்சு பாரு, சரியா?
விபி என்றா ஒரு விபி என்றா என்னன்னு தெரியுமா உனக்கு?
வியட்நாம் போராட்டத்தை வாசிச்சு பாரு, ஹோசிமின வாசி, மாவோ சே துங்க வாசி, பிடல் காஸ்ட்ரோவை வாசி, பலஸ்தீன வாசி.
ஏய் வியட்நாம் யாருக்கா சப்போர்ட்டு? வியட்நாம் போராட்டம் வியட்நாம்காரன் யாருக்கா சப்போர்ட்டு?
கேளு நான் சொல்றேன் உனக்கு. அடே கேள்றா டேய், சொல்ல விடுறா டேய். நீ இப்ப நீயும் படிக்கல, படிச்சவன் சொல்றேன் கேக்குறா இல்ல. நீ என்னடா நீ தற்குறியா இருக்கிறீங்களேடா இப்படி மொக்கனு என்னடா நீ உங்க மொக்கனாடா?
நான் சரி ஓகே, நான் படிக்கலன்னா நான் ஓகே பண்றேன் சரியா? நான் எங்க படிச்சேன் தெரியுமா உனக்கு?
நீ படிச்சது காட்டுக்க புலி புலி பள்ளிக்கூடத்துல.
அதே ஸ்கூல். அதுல என்ன உனக்கு தெரியுமா?
That's good.
இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல,
ஈக்கு எங்க ஈக்கு?
மட்டக்களப்போ ஜாட்புனாவோ ஏதோ இருக்கு.
சரி சரி ஓகே.
ஒரு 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 நேஸ் ஒரு சும்மா சாதாரண புள்ளண்டு தலைய கலட்டி பூட்டு மாடா உனக்கு. தலையில ஆபரேஷன் சேச்சனிங் செய்யுமா?
தலைய கலட்டி போட்டுறது என்னடா நீ என்ன இந்திரன் படம் பார்த்துட்டு கலட்டு
தலைய கலட்டி சேச்சனிங் கொண்டு செய்யுமா? ஒரு வெடியோ ரவுன்ஸோ பட்டா அந்த சேச்சனிங் கொண்டு செய்யுமா?
என்ன சர்ஜரிங்க? சர்ஜரி சர்ஜரி. ஆ சரி, நான் உன்னை பழிக்கையில சொல்லு, நீ என்ன பிரச்சனை? அடே தலைய கலட்டி எல்லாம் பூட்டையிலாடா, அது படங்கள் ரஜினிகாந்த் படங்கள்லாம்டா ஏழும். ஏன்டா நீங்க இப்படி மொக்கனாங்களா இருக்கிறீங்கடா? உண்மையா கவலையா இருக்கு எனக்கு.
அப்ப இது வந்து சரி ஓகே, ஒரு கால்ல பட்டு கால் எலும்பு உடைஞ்சிது தானே?
ம் ம் ஆ உடைஞ்சிட்டு தானே. ஓ ம் ம் அதையா
உடைஞ்சிது. உடைஞ்சா அதை யாரு செய்வா? கவர்மெண்ட்ல போனோன்னு என்ன செய்வாங்க? காலை கலட்டணும்.
அடையா காலைல எலும்பு கலட்டி சரியா சொல்.
காலை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போகணும்னு கலட்டணும்.
சரி.
எங்கட விடுதலை புலி இயக்கத்துல வந்து கவர்மெண்ட் இந்த என்ன சொல்லிருக்கு, கால் கலட்டுற வேலையும் இல்ல, ஒன்றும் இல்லை, அதுக்குரிய சேச்சரங்க இருக்குது.
ம் ம் ம். எங்க வெல்டிங் ஷாப்ல வச்சு என்ன ஒட்டுற நீங்கள?
அம்மடா புண்டக்க நான் சரி சரியா அருண், நீ என்ன நெடுக, நீ என்ன கஞ்சி அடிச்சுத கதைக்கிறா இல்ல என்ன?
அது சூடு.
ஒன்னே சில நேரம்டா உன்னை அந்த போதவஸ்தி பேசிருக்கு.
அது இல்லடா, என்ன தெரியுமா கேஸ், உங்களோட முழு புலி இந்த 40,000 படையையும் நான் தனி ஒருத்தனா இப்படி எனக்கு உங்களை போட்டு அடி அடி அடிக்க எனக்கு சந்தோஷமா இருக்கு.
ம்.
இவனுங்க எல்லாம் இவ்வளவு முக்கணுங்களா இருக்கானுங்களே, நானும் ஏதோ பெரிய பில்டப் எல்லாம் நினைச்சேன். சரி, அந்த அண்டன் பாலசிங்கம் மாதிரி குடியாரன் இருக்கிறான் தானே, அவன் சொன்னதுல நினைச்சு கேட்டு சரி, அவன் ஒரு பொம்பளை பொறுக்கி, சரியோ, அவன் ஒரு குடியாரன், நான் தெரியும் தானே, அது அதை ஒத்துக்கொள்ள.
ஆ, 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 ம், ம். ஆ, அத யாரு சொல்றா? அத மாத்தி ஒன்னே மாத்தி எங்கட நாட்டுக்காக போராடிய இனத்தை சொல்லாத சரியா?
அட இனத்தை இல்லையடா, அண்டன் பாலசிங்கத்தை சொல்றான், அவன் ஒரு குடியாரன் இல்லையா?
அந்த பாலசிங்க என்னத்துடா எவன்டா எந்த பொண்ணடா குடிச்சவன்?
அடி அவன் ஒரு கையில விஸ்கியும் மற்ற கையில சிகரெட்டும் வச்சோன்னா அவன் லண்டன்ல வா.
அந்த எங்கடா கண்டிப்பா நீ ஒரு போட்டோவில காட்டுறா, நீ ஒரு போட்டோ நீ எனக்கு அனுப்புறா.
அட இது என்னடா, அவனை ஒத்துக்கொள்றான், நான் கொஞ்சம் லைட்டா குடிக்கிறேன், அப்புறம் நீ என்னடா நீ?
சரி, நீ அவரை ரெக்கார்ட் நீ அனுப்பு, நீ பாப்போம். இல்லையோ அவரை இதை ஒன்று அனுப்பு, இந்த வாட்ஸ்அப்புக்கு அனுப்பு, வாட்ஸ்அப்புக்கு நான் அனுப்பியிருக்கேன்.
ஏவாட்டு. சரியா சரியா சரி சரி. இதற்கெல்லாம் அவன் என்னன்றா மச்சான், பிரித்தானிய பிரிட்டிஷ் பொம்பளைய கல்யாணம் கட்டணும்.
சரி, அவர் என்னத்துக்கு சொல்லட்டா நான்?
அவன் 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 மச்சான் உனக்கு தெரியாது, நாட்டுக்கு ஒரு மயிரும் இல்லடா.
அவர் வந்து ஒரு நாட்டுக்காக.
அவன் முதல் கட்டின மனுஷி வருத்தத்துல கிடந்தது. அந்த மனுஷிக்கு ரத்தம் மாத்தணும், டயாலிசிஸ் செய்யணும்.
ம்.
அவ ரத்தம் மாத்த வந்த நர்ஸ் தான் இவள்.
ஆ,
நர்ஸ் வரை இவன் பிடிச்சி கெடுத்துட்டான்.
ஆ, ஆ.
சரி, இவன் பாலியல் பலாத்காரம் செஞ்சு புற சரியன்னா அப்படியே கட்டினதான்.
ம், ம்.
அப்படி ஒரு ஆள் தான் உங்களோட அண்டன் பாலசிங்கம்ன்ற பாசிசத்தின் ஊதுகுழல், அது தெரியுமா?
ஆ, அது சரி.
ம்.
நீ அப்ப இதே இருக்குல்ல, இந்த கதை இருக்குல்ல, அதான் நீ இதக்கல, நீ எனக்கு இந்த கதைகளை நேர்ல வச்சு நீ கதை நீ ஏன்டா உன்னையால ஏன்டா நீ ஒரு
சரி, அண்டன் பாலசிங்கம் முழு பேர் சொல்லுவா அப்ப நீங்க அதையாவது சொல். ம் ம் ம். எங்க வச்சு கைக்க சொல்ற?
மட்டக்களப்பு பா நேர்ல வச்சு காய்ப்போம்.
இது நீ என்ன வடிவேலா? நீ என்ன வடிவேலா? அங்க வா இங்க வா, நீ வா, அவன் நீ தானே சண்டியன், நீ வா நேர, நான் நிக்கிறேன்.
நீ பா, நானும் நீயும் ரெண்டு பேரும் பார்ப்போம் சரியா?
நானே ஏன்டா வரணும்? எனக்கு எவ்வளவு வேலை. அட எனக்கு உன்ன மாதிரி.
நான் தமிழ் மக்களுக்காக போராடின நான் தான் சரியா?
ம் ம்.
நாட்டுக்காக போராடி
நாடு பிடிச்சிட்டியா? நாட்டுக்கா போட நாடை பிடிச்சிட்டியா? இல்லையே. அப்புறம் என்ன?
மாடையா ஒன்னே மாதிரி தேச துரோகிகள் இருக்குதானேடா.
ஆ
ஒன்னே மாதிரி தேச துரோகி அந்த இடையில பிறந்தது, இடையில பிறந்தது சத்துக்கு பிறந்த அந்த.
சரி சரி. அடே நான் துரோகி இல்லடா, நான் எதிரியடா, ஒரு வலுவான எதிரியடா. உங்களோட ஒரு எதிரி, ஒரு எதிரிய சமாளிக்கலான் இருக்கிறீங்க.
ஆனா நீ உண்மையா மச்சான் என்ன இயக்கத்துல இயக்க நீ எல்லாம் என்ன இப்படியான கதை காய்ச்சிருந்தேன் நான்.
ம் ம்.
உடனே ஒரு நான் அப்படியான இதுல இருந்த நான் உனக்கு ஒரு ஜீப்ல அனுப்பி, வீட்டு கரும்புலி ஒன்று அனுப்பி உண்ட சொத்தை உன்னை சொல்லிப்பேன்னா வீட்டு கரும்புலி அந்த எந்த இடத்த நீ எனக்கு உயிரோட நீ கொண்டு வாண்டு நான் உன்னை சொல்லிப்பேன்.
உடனே உடனே சொல்ல சொல்ல வந்தது சொல்லு. அடே சொல்ல. பாத்தியா, இல்ல நான் மச்சான் பல நாடு இல்ல, நான் வந்து படிச்சேன்னா உனக்கு தெரியுமா?
நீ எந்த நாட்டுல நீ படிச்ச நீ? நீ படிச்ச நாடு இருக்கு, நீ படிச்ச பள்ளிக்கூடம் இருக்கு, இலங்கையில நீ படிச்ச நீயாடா?
உத்தோப்பியா. அடே அடே இங்க இருக்கு இருக்கு சொல்லுக்கா.
இலங்கையில படிக்கல நீ?
அடே நான் ஓமடா, இலங்கையில உனக்கு தெரியுமா உத்தோப்பியான்ற ஒரு நாடு இருக்கு தெரியும்.
படிச்ச இடம்
அடே அடே இலங்கையில உத்தோப்பியான்ற ஒரு இடம் இருக்கு தெரியுமா உனக்கு?
எல்லாம் தெரியும்.
உனக்கு தெரியும் தானே? அது வந்து உங்க மட்டக்களப்பு கிட்ட தான் இருக்கு. அதுல இருக்கிற கேம்பஸ்ல நான் படிச்சேன். நான் உத்தோப்பியன் ஸ்டேட் யூனிவர்சிட்டியில அரசியல் பொலிட்டிக்கல் சயின்ஸும் அரசியல் விஞ்ஞானமும் ஆந்த்ரோபாலஜி என்று சொல்ற மானுடவியலும் சோசியல் சயின்ஸ் என்று சொல்ற சமூகவியலும் உத்தோப்பியன் ஸ்டேட் யூனிவர்சிட்டி ஆஃப் தமிழீழத்துல படிச்சேன் நான்.
ம் ம். ரெண்டு
உனக்கு அதே தெரியல. உனக்கு கிட்ட மட்டக்களப்பு கிட்ட இருந்த உத்தோப்பியாவே உனக்கு தெரியல.
இதற்கெல்லாம் இதற்கெல்லாம் எந்த எந்த சொல்றதுக்கு என்ன நாய்க்குட்டி வந்து பார்த்திருக்கோண்ட கதையை கேட்டுட்டு உன்னை கண்டிக்கணும்னா சொத்தைய கடிச்சது என்ன இந்த கரடிய மாதிரி இருக்காண்டு.
கூட்டிட்டு கூட்டிட்டு வா, எனக்கும் ஆசையா இருக்கும் நான் கொஞ்சிறதுக்கு பார்த்து. நீ என்னுடைய இனமாடா, நீ உன்னை எல்லாம் இப்படி பண்ணிட்டானடா. பாரு எப்படி ஒரு சந்ததியையே இப்படி செஞ்சு விட்டானே ப்ரோ. பாரு உண்மையில கவலையா இருக்கு.
சந்தைய
சரி நீ ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஆறுதலா கதை.
நம்ம அதெல்லாம் பிரச்சனை இல்ல மச்சான், சொல்றத கேளன்.
என்ன பேர்?
நான் கோலத்தை நீ ஆஞ்சர் பண்ணு.
அடே ஆறுதலா கதை. எனக்கு கோவம் இல்ல, எனக்கு
இதை கேளு, நான் கோலத்தை ஆஞ்சர் பண்ணு.
பண்ணுவேன். இப்ப பண்ணி தானே கதைக்கிறேன். நீ கொள்ள எடுத்து எனக்கு எவ்வளவு வேலை இருக்கத்தக்கனே நான் ஏன் கதைக்கிறேன்னா நான் உன்னை நேசிக்கிறேன்.
கட்டாயம் பண்ணு. மற்ற சில நேரம் என்ன சொல்றான் தெரியுமா? ரெக்கார்ட் பண்ணு, ரெக்கார்ட் பண்ணு. என்னத்துக்காக அந்த பயத்திலேண்டதுக்காக கேட்கணுமே.
விலங்கல்
வேணுங்கண்டா அட்ரஸ், போட்டோ, ஐடிசி நம்பர் முழுது அனுப்புவோம் வேணுங்கண்டா உனக்கு.
அனுப்பு அனுப்பு அனுப்பு. சரி அனுப்பு அனுப்பு.
நீ எங்க கொண்டு கொடுக்கலையும் கொடு. ஓகே சரியா?
நான் இல்ல, நான் அதெல்லாம் செய்யறதில்ல மச்சான். எனக்கு என்ன தெரியும், நீ எல்லாம் பாவண்டா. நீ ஜெயிலுக்கு போயிருந்தா உண்ட குடும்பங்கள் தாண்டா திருப்பி கஷ்டப்படணும், அதுகள் அலையணும். அப்ப அந்த அதெல்லாம் நான் செய்யறதில்ல.
சரி, அதெல்லாம் நான் அதை பத்தி நான் இதை கேள, நான் அதை பத்தி
நான் என்ன கொல்ல வாரவனை கூட டக்ளஸ் தேவானந்தா மாதிரி மன்னிச்சு விடுற ஆள். சரி என்ன
அது என்ன எட்டப்பனுக்கு நம்ம பிறக்கல தானே. ஒரு அப்பனுக்கும் ஒரு அம்மைக்கும் பிறந்தோம்.
அது சரி. ம் சரி.
அம்மையில ரெண்டு முறையில பால் குடிச்சோம்.
ம்
நான் எத்தனை 6 வயசு மட்டும் பால் குடிச்சேன். நான் இப்ப என் அம்மா சொல்லுவாவு.
சரி. ஒரு நல்ல நல்ல அம்மாவுக்கு பிறந்திருக்கிற.
சொல்லுவாவு.
இனிமே இப்படி கதைக்காத, தூஷணங்களை கதைக்காத எடுத்தோன்ன ஆட்களுக்கு.
இல்ல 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 இல்ல, ஏன்னு சொல்லுங்க.
சரி
தூஷணம் நான் தூஷணம் கதைக்கல. ஏன்னு சொல்ல.
கதைக்காத, இனிமே கதைக்காத. என்ன இது புலி, என்ன தெரியும், இது புலிகளோட தேசிய பாசை, உங்களோட தேசிய தலைவர் படிப்பிச்சு தேசிய பாசை என்று. ஆனா அந்த பாசையெல்லாம் இனி மறந்துடு. அது இந்த நாகரிக சமூகத்துக்கு ஒத்து வராது. இப்ப நானே தூசணம் கதைக்கிறத விட்டுட்டேன். இந்த நிறைய என்னோட படிச்சாக்கெல்லாம் அடிச்சு அடிச்சு பெரிய பெரிய ஆக்கெல்லாம் சொன்னாங்க, அருண் இப்படி கதைக்காத புலியண்டா. அதோட நான் இப்ப விட்டுட்டேன். அது மாதிரி நீயும் விட்டுட்டு வா, ரெண்டு பேரும் மச்சான் இருந்து இப்ப நான் குடிக்கிறோம் இல்ல, சரி நீ குடிக்கிறேன்னா உனக்கு அரைப்போத்துல வேண்டி தானே அடிச்சுட்டு ஆறுதலா கதைப்போம். நாங்க ஒரு இணக்க பாட்டுக்கு வருவோம்.
நான் குடிக்க மாட்டேன்.
நீ குடிக்கிற இல்லையா?
ஏன்னு சொல்லுங்க, நான் குடிக்கிறேன்.
அப்ப சரி.
ஏன்னு சொல்லுங்க, தலைவர் வளர்த்த பொடியன்கள் எவனும் குடிக்கவே மாட்டான்.
ம். அடே முக்காவாசி முன்னாள் போராளிகள் என்ற முக்காவாசி பச்சை குடிகாரனா தான் இங்க திரியிறாங்க.
ஒரு தலைவன் வளர்த்த ஒரு புள்ளைய சேவ் பண்ண மாட்டான்.
சரி. என்ன செய்ய மாட்டான்?
ஒரு சேவ் பண்ண மாட்டான். ஒரு மருமகளை குடிக்க மாட்டான்.
அப்ப ஏன்டா உங்க ஏன்டா ஏன் அடே அப்ப ஏன்டா புலியில கனவீர கொண்டு சுட்டவங்க இப்ப எல்லாம் எவ்வளவு புலியே தான் சுட்டது, கனவீர சுட்டது பாலியல்.
சுட்ட? புலி சுட்ட என்னத்துக்காக சுட்டது?
அதுதான் இப்படி ரேப் பண்ணின பொம்பளை இது பண்ணு சொல்லி கனவீர ஆரம்ப காலங்களை சுட்டவங்க இல்லடா.
புலிகள் ரேப் பண்ணு சுட கடைசி வரையும் சுடலே.
அடே புலிகள்ல இருந்தவங்களையே சுட்டவங்கள்டா. உனக்கு வேணும்னா பேப்பர் கட்டிங்க எல்லாத்தையும் அனுப்பி விடுறேன். 90ஆம் ஆண்டு, 87, 88, 90, 91, 92 இந்த காலகட்டங்கள் எல்லாம் பயங்கரமா சுட்டவங்க, எக்கச்சக்கமான ஆக்களை சுட்டவங்க. ஏன் உங்களோட கருணாக்கு மேல என்ன பாலியல் குற்றச்சாட்டு வச்சவங்க சொல்லு? என்ன குற்றச்சாட்டு வச்சவங்க கருணாக்கு மேல என்ன குற்றச்சாட்டு வச்சவங்க புலிகள்?
என்னண்டு எப்படி? அது கர்ணாவிலையா? அது அவன் அவன் என்னத்துக்காக சொல்லுங்க.
ம், ஆ,
அவன் ஒரு நாட்டு அரசாங்கத்தை கவர்மெண்ட் காசை வாங்கி அவன் ஆசை காட்டித்தான்.
ஆ.
என்னன்னு சொல்லுங்க, வெளிநாட்டு பொண்ணுகளை காட்டி காட்டி.
சரியாடா, என்னத்தை காட்டினாலுமேடா நீங்க வளர்ப்பு. அடே அடே என்னத்தை காட்டினாலுமே என்னத்தை காட்டினாலும் என் அப்பா என்ன சரியா வளர்த்திருந்தா என்னத்தை காட்டினாலும் நான் என்ன மடக்க இயலாது. அப்ப உங்களுடைய அப்பா உங்களை வளர்க்கல சரியா, விளங்குதா?
அது சரி, அவன் ஒரு
புலி வளர்ப்பு பிள்ளை என்றடா காசியோ என்னத்தையோ காட்டி ஒருத்தனை மாத்தேலுமண்டா.
இல்லையே, அப்படி இல்லை.
அப்ப
தலைவன் சொல்லல தானே, அவன் தவறு செய்தான், தலைவன் தண்டிக்க அவனை சுடுறதுக்கு தலைவன் எடுத்தா முடியும், எடுக்கத்தான் அவன் அப்படி எடுத்தப்பம்
ம் அப்ப அது அப்ப அப்ப அவனை வளர்த்தது யாருடா? அதுதான் நான் கேக்குறேன். அவனை வளர்த்தது யார்? 25 வருஷமா பக்கத்துல வச்சிருந்து
வளர்த்தது
வளர்த்தது யாரு?
புலி வளர்த்தது.
கருணாவை அப்ப அந்த வளர்ப்பு புலதான்டா. ஒருத்தன் மாறுறானண்டா 25 வருஷமா பக்கத்துல இருந்தும் வளர்த்தது வளர்ப்பு சரியில்லைன்றடைய தான் அவன் மாறுறான். சரியா வளர்த்திருந்தா மாறி இருக்க மாட்டான்டா.
வளர்ப்பு சரி, கடைசி வரையும் இல்லை. அப்படி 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 சொல்ல இயலாது.
என்னடா சரி இல்ல இல்லைன்ற.
இல்ல சரி, இன்று வரையும் நீ நான் கேக்குறானே, கர்நாடகா பேட்டி கேக்குறானே, தலைவன் எப்பயும் குறை சொன்னவனா?
அப்ப எப்படி சொல்ல? அப்ப நீ சொல்ல. சரி நீ சொல்லு. ம், ம். யாரு?
கர்ணா சொன்னவனா?
என்ன?
பிரவாரம் இப்படி அப்படி என்ன யாரு டக்ளஸ் என்னஞ்சான் தலைவர் முன்ன போத போது இத கேளு, எந்த கதையை கேளு.
அடே அவன் குறை சொல்ற குறை சொல்லாத கதையை நான் சொல்ல உனக்கு இல்ல கருணா எத்தனையோ இடத்துல குறை சொன்னாச்சு உனக்கு.
தலைவர் அந்நேரம் போத
நீ போய் வரி வைக்காது. நீ பாராளுமன்றத்துல அந்த சொல்லிட்டு இவன் சரி வர மாட்டானதான் நாங்க விலத்தி வந்தாங்கண்டு.
இல்ல இத கேளு, எந்த கதையை கேளு.
சரியா? ம்.
டக்ளஸ் என்ன நான் தலைவர் பிரபாகரன் அந்நேரம் போத வஸ்து கடத்தினார் என்று சொன்னான்.
கடத்தினார் தான்டா, உண்மைதானடா. உனக்கு தெரியாது நான் என்னடா
சரி, இப்ப ஆறு அந்த போத வஸ்து கடத்தி ஆயுதம் கொடுத்து மக்களை, சிங்கள மக்களை தமிழ் மக்களை சுட சொல்லி கொடுத்தவன் யாரு? துப்பாக்கி.
துப்பாக்கி பிரபாகரன் தான், பிரபாகரன் தான்டா, பிரபாகரன் தான்டா. உனக்கு தெரியுமா 85ஆம் ஆண்டு அனுராதபுரத்துல இந்த கோயில் கும்பிட வந்த சனத்தை ரோட்ல வச்சு 148 பேரை சுட்டு கொண்டது யார்?
டக்ளஸ் கொடுத்தவா இல்லையா?
பிரபாகரன். டென் ஃபார்ம் டொலர் ஃபார்ம்ல சிங்களாக்கள் வாங்கி வெட்டினது யார்?
பிரபாகரன் கடைசியரையும் சுட்டுக் கொல்ல மாட்டான்.
அல்புரத்துறை சுட்டது யார்?
பிரபாகரன் வந்து நேரடியாக சுட்டுக் கொண்ட எவன் சாட்சி வச்சிருக்கான்?
ம்.
எவன் பிரபாகரன் நேரடியா வந்து சுட்டுக் கொண்ட எந்த ஊடகத்துல எந்த பத்திரிகையில சாட்சி இருக்கு?
சரி சரி, அதை இங்க இங்க உனக்கு மச்சான் சரி சாட்சியை நாங்க பக்கத்துல வைப்போம். உனக்கு மச்சான் இந்த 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 கதை தெரியுமா? கழுதையும் புலியும் புல்லு நீலம் என்று சொல்லி விவாதிச்சு சிங்கத்திட்ட போன கதை தெரியுமா உனக்கு?
அது தெரியும்.
சொல்லு பாப்போம்.
கொஞ்சம் வெயிட் பண்ணா, எனக்கு ஒரு
இல்ல இல்ல சொல்லு சொல்லு, நானும் வைக்க போறேன், சொல்லு அந்த கதையை சொல்லிட்டு.
உனக்கு ஒரு 15 நிமிஷத்துல கோல் அடிக்கணும்.
இல்ல இல்ல 15 நிமிஷம் தான் என்ன கிளாஸ் இருக்கீங்க. நான் அப்ப நான் சொல்றேன், நீ கேட்டுட்டு போ. ஒரு நாள் கழுதை சொல்லிச்சாம் புல்லு வந்து நீலமண்டு. அப்ப புலி சொல்லிச்சாம் இல்ல இல்ல பச்சை அண்டு. அப்ப ரெண்டு பேரும் என்ன செஞ்சுச்சுன்னா மேம் சரி வா போய் சிங்கத்திட்ட கேட்போம் வந்து. அப்ப சிங்கத்திட்ட போய் கேட்டோன்னே புலி சொல்லிச்சாம் சிங்கராஜா சிங்கராஜா பாருங்க நான் புல்லு பச்சை என்று சொல்ல இந்த கழுதை நீலம் என்று சொல்லி கொண்டிருக்குது, நீங்க இதுக்கு சரியான விஷயத்தை சொல்லி கொடுத்த ஒரு தண்டனை கொடுக்கணும். முடியுது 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 இங்க முடியுது. அப்ப புலி என்ன அப்ப சிங்கம் என்ன செஞ்சுச்சாம் புலிக்கு சொல்லிச்சுதான் காவலர்களை கூப்பிட்டு இந்த புலிக்கு 50 கசையடி கொடுத்து இவனை உள்ளுக்கு தூக்கி போடண்டு. அப்ப புலிக்கு சொக்காயிட்டு தான் என்னடா உண்மையா சொன்னேன், எனக்கு என்னைய தூக்கி இந்த சிங்கம் பிசர் என்ன போடுறான் உள்ளுக்கண்டு போட்டுட்டு கழுதைக்கு சொல்லிச்சான், கழுதை நீ சொன்னதான் சரி நீ போட்டு வா, புல்லு வந்து நீளம் தான் கழுதை அனுப்பி போட்டு புலிக்கு சொல்லிச்சுதான், புலிக்கு சொல்லிச்சுதான், புலிக்கு அடே மச்சான் இதை கேட்ட முடி. இந்த கதையோட கடைசி இந்த மோரல் ஆஃப் the story என்னண்டா, புலி கழுதை சிங்கம் சொல்லிச்சான் புலிக்கு, நீ ஒரு புலி, உனக்கு அறிவில்லையே, கழுதையோட போய் நீ விவாதிச்சு கொண்டிருக்கிற பைத்தியக்கார, அதாலதான் உனக்கு தண்டனை சொல்லிச்சான். அப்ப மச்சான் இதுல இப்ப மோரல் ஆஃப் the story என்னண்டா, ஒரு காலமும் புலிகள் வந்து கழுதைகளோட விவாதிக்க கூடாது. ரைட்டா? சரி, அதால நான் விவாதிக்கிறத நிப்பாட்டிட்டு நாங்க ஆறுதலா பேசுவோம். உன் பேரு என்ன நான் சேவ் பண்ணி வைக்கிறேன், நீ அடி.
நீ அது பேரை நீ சேவ் பண்ணி வை. ஆனா கடைசியாக டக்ளஸ போட்ட மாதிரி உன்னைய போடுவான்.
அடே ஐ அம் வெயிட்டிங். நீ இந்த துப்பாக்கி விஜய் படம், விஜய் துப்பாக்கி படம் பார்த்த நீ, அவன் சொல்லுவான் நான் வெயிட்டிங். அது மாதிரி ஐ அம் வெயிட்டிங். அடே வயசு போகாமல் இளம் வயசுல சாகுறதுக்கு ஒரு குடுப்பினை இருக்கும். ரைட்டா? அடே மச்சான், இந்த அரசியலை செய்யறதுக்கு நாங்க ரோட்டுக்கு ரங்கக்கு இல்லடா. டெத் சர்டிபிகேட் இல்ல, டெத் சர்டிபிகேட் சொல்ற மரண சான்றிதழை கையில எடுத்துக்கொண்டு தான் வெளியில ரங்கினாங்க. கொல்லுவதற்கும் கொல்லப்படுவதற்கும். சரியா? வடிவா கேட்டுக்க.
அந்த மரண சான்றிதழை கொஞ்சம் அனுப்புவியா?
அதான் அனுப்புறேன், உனக்கு நான் அனுப்புறேன். கொல்லுவதற்கும் கொல்லப்படுவதற்கும் தயாராகவே நாம் இந்த அரசியலை தேர்ந்தெடுத்தோம். ரைட்டா? ரைட். ஆறுதலா இப்ப அடி 6 மணிக்கு புறா அடி ராவு 2-3 மணி மட்டும் நான் முழிச்சிருப்பேன். நான் வேலை செய்யற டைம் அடி காய்ப்பேன். ஓகே நட்பு, பாய், குட் நைட்.
Okay okay.